இதை வேணா பிடிக்கணும்.
ஐந்தாவது ஆஸ்தீக பருவம்.
ஐந்தாவது ஆஸ்திரிய பலரும்
ஆஸ்தீக முனிவர் சருக்கம்.
அவசியம் சடுக்கும்
சிருங்கியின் சாபம்.
சீரிங்கில் சாபம்.
அர்ஜுனனின் மகன் அபிமன்யு.
அஞ்சுமணி மக அணிமணியும்
அபிமன்யுவின் மகன் பரீட்சித்து.
அணிமணியும் மாம் பச்சிட்டு
பாண்டவர்களுக்கு பின்னர்
பாடுவாடு பின்னர் பரிச்சித்த நாட்டை
பரீட்சித்து நாட்டை பரீட்சித்து நாட்டை ஆளத் தொடங்கினான்.
மனச்சித்த நானே ஆட்ட தொடங்கினோம்.
நன்முறையில் ஆட்சி செய்து வந்தார்.
நம்முடைய ஆட்சி சென்று வந்தோம்.
அவர் தன் பிதாமகராகிய
அவனாய் பிராமணே
பாண்டு மகாராஜாவைப் போலவே
பாஞ்சி தாமஸ் சாப்பிடே
வேட்டையாடுவதில்
வேட்டி அவரவி
பெரும் விருப்பம் உடையவராய் இருந்தார்.
பேரு இவ்வளவு.
ஒரு நாள் வேட்டையாடும் பொருட்டு
ஒரு நாள் வேட்டியை பிடித்து காட்டுக்கு சென்றார்.
காட்டிற்கு சென்றார். மான், பன்றி, எருமை, புலி போன்ற மிருகங்களை வேட்டையாடி மகிழ்ந்தார்.
மான், பன்றி, எருமை, புலி போன்ற மிருகங்களை வேட்டையாடி மறைந்தார்.
பின்னர் மான் ஒன்றை தன் பாணத்தினால்
பின்னர் மான் ஒன்றை தன் வாதத்தினால் அடித்தார்.
அடித்தார். அந்த மான் அந்த பாணத்துடன்
அந்த மான் அந்த வானத்தோடு தப்பி ஓடிவிட்டது.
தப்பியோடிவிட்டது. பரீட்சித்து அம்மானை தேடிக்கொண்டு
சலிச்சிட்டு அம்மானை தேடிக்கிட்டு
வில்லம்புகளுடன் ஓடினார்.
வில்லியங்குழுவன் ஓடினான்.
அம்மானை பரீட்சித்து வெகு தூரம் தேடிக்கொண்டு சென்றார்.
அம்மானை பறிச்சிட்டு வெடிக்குண
தேடிச் சென்றார்.
தேடி சென்றார்.
பல இடங்களில்
பையன்களை
அலைந்து திரிந்தார்.
கொழுந்து திறந்தார்.
மிகவும் களைப்படைந்தார்.
உடனே கடிப்பந்தார்.
தாகத்தினால் வருந்தினார்.
தான் வருந்தியார்.
அப்போது அக்காட்டில்
அப்போது காட்டின் சமங்கள்
சமீகர் என்னும் மகரிஷி
என்ன மனுஷி
தவநிலையில் உட்கார்ந்திருந்தார்.
தமன் தேடி உட்கார்ந்திருந்தாள்.
ஊட்டின கன்றுகளின் வாயில்
ஊட்டி கண்டு வந்த வாய்கள்
இருந்து வெளிப்பட்ட பால் நுரையை கொண்டு
விண் வேட்டப்பட்ட பயம் உண்டு. ஆனால் அதை யாரும் சொல்ல மாட்டேன்.
ஊட்டின கன்றுகளின் வாயில்
ஊட்டி கண்டு வாயல்
இருந்து வெளிப்பட்ட
இருந்து வெளிப்பட்ட
பால் நுரையை உட்கொண்டு
பாருங்களுக்கு கொண்டு
மாட்டுக் கொட்டிலில் அவர் அமர்ந்திருந்தார்.
மாட்டுக்குட்டியிலே அவரு அமர்ந்தார்.
கடுமையான தவமுள்ள
தமிழ தமிமுற இந்த நிச்சயம்
அந்த ரிஷியிடம் பரீட்சித்து சென்றார்.
படிச்சிட்டு சென்றார்.
அவரிடம், அந்தணரே, நான் அபிமன்யுவின் புதல்வன்.
அவரிடம், அந்தரனே, நான் அம்மிமுனே கூறணும்.
என் பெயர் பரீட்சித்து.
என் பெயர் பரிசித்து.
அஸ்தினாபுரத்தின் மன்னன்.
அசுராபுர வண்ணம்.
என்னால் அடிக்கப்பட்ட மான் ஒன்று
என்ன அடிக்கப்பட்ட மருந்து
தப்பி ஓடிவிட்டது.
தப்பி ஓடிவிட்டது.
அதை கண்டீரா
அழகண்டியா என்று கேட்டார்.
என்று கேட்டார். மௌன விரதம் மேற்கொண்டிருந்த
மௌனத்தையே கொண்ட மகிழ்ச்சி
அம்மகிரிஷி மன்னனுக்கு பதில் ஒன்றும் கூறவில்லை.
வந்து மகிழ்ந்த கூட இல்லை.
பலமுன
பலமுறை
பலமுறை மன்னர் இதே கேள்வியை கேட்டும்
பலமுறை பன்னெண்டு கேட்டு கேட்டோம்
ரிஷி பதில் கூறவில்லை.
ரிஷி பல கூறவில்லை.
எனவே பரீட்சித்து
எனக்கே மன்னிச்சிட்டு கோபம் கொண்டார்.
கோபம் கொண்டார். அவர் பக்கத்தில் இறந்து போன பாம்பொன்று
அப்பக்கத்து இந்த போம் பாம்புண்டு
அவர் பக்கத்தில் இறந்த
அப்பக்கத்து இந்த போ பாம்பு பாம்பு அப்பக்கத்தில் இறந்து போனை
அவர் பக்கத்தில் இறந்து போன பாம்பொன்று கிடந்தது.
பாம்பு ஒரு கலந்தது.
அதனை பரீட்சித்து தன் வில்லின் நுனியால் எடுத்து
அதனை பறிச்சிட்டு வில்லி முழுதான் எடுத்து
ரிஷியின் கழுத்தில் மாட்டினார்.
இசை கற்க மகிழ்த்தினான்.
அப்பொழுது மகரிஷி ஒன்றும் பேசவில்லை.
மனசோட பேசவில்லை.
அப்பொழுதும் மகரிஷி ஒன்றும் பேசவில்லை.
அப்புறம் பசுன்னு பேசவில்லை.
மகரிஷி அவ்வாறு இருந்ததைக் கண்ட
அவர் செவரா இருந்து
பரீட்சித்து சினம் தணிந்து
பறிச்சிட்டு சிறுவன் கருணர்
தன் நாட்டிற்கு திரும்பிவிட்டார்.
நாட்டுக்கு தேர்ந்தார்.
தான் செய்த காரியத்துக்கு
நான் செய்ய காணிங்கத்தை
வருத்தம் கொண்டார்.
வளர்த்து கொண்டார்.
பொறுமையே தவமாக கொண்ட
புறமே கண்ட
பொறுமையே தவமாக கொண்ட
துறமே தவற கண்டார்.
ராஜரிஷி அம்மன்னரை சபிக்கவில்லை.
நாட்டத்தை சமைக்கவில்லை.
அந்த மகரிஷிக்கு
அன்மஸ்தி
சிருங்கி என்ற பெயருடைய மகன் ஒருவர் இருந்தார்.
சினங்குணம் அங்குறார்.
அம்மகரிஷிக்கு சிருங்கி என்ற பெயருடைய மகன் ஒருவர் இருந்தார்.
அம்மகிழ்ச்சிக்கு சிடுங்கி என்றார். சேனும் அங்குறார்.
அவர் பிரம்மாவிடம் சென்று
அவர் அப்ப அம்மா உங்க சுட்டு
பிரம்மாவிடம் சென்று
தமிழ் சுட்டு பேசிவிட்டு
பேசிவிட்டு தன் இருப்பிடத்திற்கு திரும்பி வந்தார்.
திருப்பி விட்டு திரும்பி
தன் இருப்பிடத்திற்கு திரும்பி வந்தார்.
திருப்பி திருப்பி திரும்பி
அந்த சிருங்கிக்கு
சினிமிங்கிக்கு
கிருச்சன் என்னும்
கிடிச்ச என்னும்
ரிஷி மகன் நண்பனாயிருந்தான்.
மகன் நம்மனா இருந்தான்.
அவன் அப்போது அங்கு விளையாடிக் கொண்டிருந்தான்.
அந்த விளையாண்டு கொண்டாள்.
அவன் அப்போது அங்கு விளையாடிக் கொண்டிருந்தான்.
அப்போது அங்கு விளையாடி கொண்டாள்.
சிருங்கியை கண்டவுடன்,
சிறிய கண்டவுடன் சிறுங்கி
சிருங்கியே, இனிமே எங்களுடன் பேசும்போது
உங்களோட பேசும்போது
கர்வத்துடன் பேச வேண்டும்.
ஒருத்தர் பேச வேண்டும்.
உன் தந்தை சவத்தை தோளில் சுமக்கிறார்.
ஒரு தந்தை தவன் சுமதிட்டான்.
இதைவிட அவமானம் உனக்கு என்ன வேண்டும்?
மூணு அம்மா உனக்கு என்ன வேணும்?
உன் தந்தை தகாத
ஒரு தந்தை அவனான
செயல்களை செய்துவிட்டார்.
செயல் செய்துவிட்டார்.
அதை அறிந்தும்
I don't know.
ஆண் பிள்ளையான நீ
அல்பரியாணி
சும்மா இருக்கிறேயே,
சும்மா இருங்கிறேன்,
உனக்கு வெட்கமில்லை
உனக்கு வெட்கம்
என்று கூறினார். அதை கேட்டதும் சிருங்கி கடும் கோபம் கொண்டார்.
அதை கேட்டனும் சினிங் கவன் கொண்டு கொண்டார்.
அவர் கிருச்சனை பார்த்து,
அவர் டீச்சரை பார்த்து,
என் தந்தை பிணம் சுமப்பது எவ்வாறு? என் தந்தை
என் தந்தை
பிணம் சுமப்பது எவ்வாறு?
வந்து எவ்வாறு
இது எப்படி நடந்தது என்று கேட்டார்.
எப்படி நடந்தது என்று கேட்டார்.
ஓகே, இன்னைக்கு படித்தது போதும், நாளைக்கு படிப்போமா?
ம்
இப்போ எங்கே நீனா படி, நான் படித்ததெல்லாம்
மறந்துச்சே.
மறந்துடுச்சா? பார்த்து படி.
பார்த்தா மறந்து போச்சு.
ம் இங்கே பாடுறா. இது இந்த எழுத்தெல்லாம் தெரியுதா தெரியலையா? தெரியலையா? எத்தனாவது படிக்கிறீங்க? வா, நீ எத்தனாவது படிக்கிற?
யூகேஜி.
ஆ, யூகேஜி படிச்சுட்டு இது படிக்க தெரியலன்ற உனக்கு ஸ்கூலில் என்னடா சொல்லி கொடுக்குறாங்க? எங்கடா அங்கிட்டு திரும்பிட்டா இங்கே திரும்பி பாடுறா. யூகேஜி படிக்கிற, இதெல்லாம் படிக்க சொல்லி தரலையா உனக்கு இன்னும்?
அந்த நோட்டை வாங்க வாங்க சொல், பெரிய பிள்ளை ஆகி இந்த நோட்டு தான் வாங்க சொல்லுவாங்க.
பெரிய பிள்ளையாயி இந்த நோட்டெலாம் வாங்க சொல்லுவாங்க, அப்போதான் இதை படிப்பியா?
ஆமா ஆமா.
சரி சரி, அப்போ உங்கள் அப்பா பேரையும் உங்கள் அம்மா பேரையும் எழுது.
ஏ தெரியாதே.
அதனாச்சும் இப்போ எழுதி சொல்லி தள்ளி தருவேணும்ல.